கடந்த இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டுகளில் உலக அளவில் மிகப்பெரிய தொற்று நோயாக கொரோனா உருவெடுத்தது. ஏராளமான உயிர்கள் இதனால் பலியாகின. கொரோனா உருமாற்றம் அடைந்து தொடர்ந்து பரவி வந்தாலும் அந்த இரண்டு ஆண்டுகளில் இருந்த வீரியம் இப்போது இல்லை என சொல்லப்படுகிறது. இப்படியான நிலையில் கொரோனாவுக்கு இந்தியாவில் கோவிஷீல்ட் மற்றும் கோவாக்சின் ஆகிய தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டது. இவர்களில் சிலருக்கு பக்கவிளைவுகள் ஏற்பட்டு உயிரிழப்பு நிகழ்ந்ததாகவும் கூறப்பட்டது. ஆனால் பெரும்பாலானோர் இணை நோய்கள் காரணமாக உயிரிழந்ததாகவும் விளக்கமளிக்கப்பட்டிருந்தது. இப்படியான நிலையில் கர்நாடகாவின் ஹாசன் மாவட்டத்தில் ஒரே மாதத்தில் இருபது இளைஞர்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளனர். இந்த விஷயத்தை அரசு தீவிரமாக எடுத்துக் கொள்வதாகவும் இது கொரோனா தடுப்பூசிகளால் நிகழ்ந்த பக்க விளைவா என்பதை கண்டறிய குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இளம் வயதினரிடையே அதிகரித்து வரும் கொரோனா மரணங்கள் குறித்து ஐசிஎம்ஆர் மற்றும் எய்ம்ஸ் மருத்துவமனை ஆகியவை விளக்கம் அளித்துள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் எய்ம்ஸ் நடத்திய விரிவான ஆய்வுகளை சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் மேற்கோள் காட்டி இந்த பதிவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி மாரடைப்பால் ஏற்படும் திடீர் மரணங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பிற்கும் கொரோனா தடுப்பூசிக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐசிஎம்ஆர் மற்றும் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம் ஆகியவற்றின் ஆய்வுகள் இந்தியாவில் கொரோனா தடுப்பூசிகள் பாதுகாப்பானவை என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது.